தேவேந்திர குல சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு மாசமா போராடிட்டு இருக்கோம். அந்த போராட்டத்தை அதாவது முன்னெடுத்து இது நாள் வரைக்கும் சிறப்பா நடத்திட்டு வர அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனுக்கும் மதுரை வீர அண்ணனுக்கும் முதல்ல ஒரு நான் சல்யூட் வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரே சமூகம் மட்டும் நம்ம போராடிட்டே இருக்கோம். பாத்தீங்களா, பக்கத்துல எத்தனையோ சமூகம் இருக்கு, எந்த சமூகமும் இன்ன வரைக்கும் நமக்கு வந்து குரல் கொடுக்கல. ஏன் குரல் கொடுக்கலன்னா நம்ம யாரும் வெளியே தெரியல, தெரியவும் விடல இந்த மீடியா. இதுவே நம்ம பசுபதி பாண்டியர் இருந்தா அந்த மாதிரி நடந்திருக்குமா? நடத்த விட்டுருப்பாங்களா நம்மள? ஆனா நம்ம எல்லாரும் பசுபதி பாண்டியனா இனி மாறணும், அவர் மாதிரி மாறி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டுல உள்ள பெண்கள்லாம் எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. இதனால வரைக்கும் நம்ம ஆரம்ப கட்டத்துல இருந்து இன்ன வரைக்கும் நான் chinna udaippu மக்கள் கூட இருந்துட்டு தான் இருக்கேன். உண்மையிலே அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நாங்க ரொம்ப வந்து எங்களுடைய குழந்தையெல்லாம் எங்க கூட்டிட்டு போக ஆக்கிரமிச்சு வராங்க, இங்க இருந்து புல்டோசர் எடுத்து 1000 போலீஸ் வராங்க அப்படின்னு. எங்க இங்க ஒரு போலீஸ் கூட காணோம். இத்தனை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், இங்க கலவரம் நடக்குமா இல்ல ஏதாச்சும் பிரச்சனை நடக்குமான்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு போலீஸும் காணோம். ஏன்னா அவங்களுக்கு இது தேவை இல்ல. நம்மளோட என்ன பிரச்சனை நடக்குது நமக்காக துணை நிக்கணும், நம்ம தேவையில்லை. அதனால இதுக்கு முன்னாடி அண்ணன் மாதிரிலாம் பேசினாங்க, நம்மளோட போராட்டத்தை நம்மளோட உரிமையை நம்ம தான் கையில வச்சு கேட்கணும். அந்த போராட்டத்தை நம்ம எப்படியாவது முன்னாடி கொண்டு வந்து நம்ம தமிழக அரசு கொண்டு போகணும். நம்ம மூர்த்தி மரியாதைக்கு அந்த மூர்த்தி அண்ணன் வந்து எங்க வந்து பார்க்கல, அல்தாப்பட்டியில போய் பேசினாரு, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நம்ம குரல் கொடுத்தோம். இங்க இருக்கிற எம்பி வெங்கடேஷ் எங்க போனாருன்னு தெரியல. மாதிரி அண்ணன் வந்து சிவ வெங்கடேசன் வந்து இங்க பாராளுமன்றத்துல வேட்பாளர் பேர முடிஞ்சு எங்க போனான்னு தெரியல. இங்க ஒரு சின்ன கிராமத்துல சின்ன உடைப்புல நடக்கிற பிரச்சனைன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சு நீங்க போறீங்க. விமான நிலையம்ன்றது ஒரு சாதாரண விஷயமா? நாங்க கேட்டோமா விமான நிலையம் உங்ககிட்ட, நீங்க விமான நிலையம் கொண்டு வர போறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எங்களை ஃபுல்லா நீங்க வந்து மீள் குடியிருப்பு அமைச்சு எங்களுக்கு அந்த ஏர்போர்ட் ஃபுல்லா காலி பண்ணி கொடுங்க, அங்க எங்களை கொண்டு போங்க. சரி சரி, மன்னிக்கணும், சு வெங்கடேஷ் அண்ணன் வரமாட்டாரா, மாணிக்க தாகூர் வராரா? அவரும் வந்து அதான் கேக்குறோம். எங்களுக்காக வந்து குரல் கொடுத்து அத்தனை அரசியல் மார்கள் எல்லாரும் வந்து நின்று பேசுறாங்க. தயவு செய்து இங்க இருக்கிற மக்களோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிற குழந்தைகளை யோசிச்சு பாருங்க. மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மண்ணுக்காக பேசுற அரசியல்வாதிகள் வந்து இருக்காங்க. ஆனா எங்களோட நிலைமைகளை யோசிச்சு பார்த்து எங்களுக்கு குரல் கொடுங்க. சங்கீதா மேம் அண்ணன் வந்து பேசினதுக்கு முன்னாடி வந்து கலெக்டர் சங்கீதா மேடம் வந்து என்ன வந்து பார்த்தாங்க, இது நாள் வரைக்கும் chinna udaippu வந்து பார்த்தாங்களா என்ன? அரிட்டாப்பட்டி போய் குரல் கொடுக்குறாங்க, அங்க மூர்த்தி என்ன போய் குரல் கொடுக்குறாங்க. என்ன நடக்குது, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடக்குது, இந்த மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பக்கத்து சமூகத்துல இருந்து கூட வர முடியாதுன்னா அப்ப அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அரசியல் இங்க நடக்குதுன்னு பாருங்க. இதை வைத்து அரசியலை செய்யற கொச்சையான அரசியலை தயவு செய்து விட்டுருங்க. எங்களுடைய மக்களோட நிலைமைய, முக்கியமா இங்க தேவேந்திர சமூக மக்கள் நிலைமைய தயவு செய்து புரிஞ்சுட்டு எங்களுடைய ஒரு சமூகமாக ஒடுக்கப்பட்டு தொடர்ந்து எங்களை போராடிட்டே வைக்க விடுறீங்க.
என்னதான் நீங்க வந்து நினைக்கிறீங்கன்னு தெரியல. இந்த அரசியல்வாதிகள் ஒரு நிமிஷம் இதே வந்து எங்க இருந்தோ வந்து வேதாந்த நிறுவனம், தனியார் நிறுவனம் அரிட்டாப்பட்டிக்கு வந்து நிக்கும் போது இத்தனை அரசியலும் போய் போராடுச்சு இல்ல. இது அரசியல்வாதியே இங்க பிரச்சனையா இருக்கு, அரசியலே பிரச்சனையா இருக்கு. நீங்க ஆட்சியில இருக்கிற மக்களுக்கு செய்யற குரல் கொடுக்கிற இடத்துல இருக்கீங்க. அப்ப எங்களுக்கு செய்யறதுக்கு என்ன? மத்த நேரம் வந்து எங்களுக்காண்டி பேசுறீங்கல்ல, விமான நிலையம் கேட்டோமா? இனி வந்து விமான நிலையம் இங்க வரப்போதோ இல்ல என்ன வரப்போதோ இல்ல மால் வரப்போதோ என்ன அதெல்லாம் இங்க டேஷ் எங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க இருக்கிற மக்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்க குரல் கொடுக்கணும். எங்களோட மக்களோட நிலைமையில இருந்து பேசணும். இங்க இருக்கிற அத்தனை பெண்கள் மார்கள் எங்க போ, கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம எல்லாம் காலி பண்ணுங்க புல்டோசர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்க வரீங்களே, அப்ப என்ன நீங்க ஆட்சி செய்யறீங்க? மக்களுக்கு மக்களுக்கான ஆட்சியை செய்யறதுக்கான நீங்க அரசியல் உட்கார்ந்துருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா இங்க இருக்க மக்கள் எங்க போவாங்கன்னு? அதை பத்தி யோசிக்கிற ஒரு நிலைமை இல்லாட்டி இங்க அரசியல் செய்யறதே வேஸ்ட். ஆனா இன்னொரு விஷயம் நான் ஒண்ணுதான் சொல்றேன், நானு இங்க இருக்கிற விமான நிலையம் கொண்டு வர போறேன் இல்ல அதை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காலம் தள்ளிக்கிட்டே எங்களை வந்து இருக்கிறீங்க. நாளைக்கு எங்களுக்கு வரப்போற ரிசல்ட் எங்களுக்காக சாதகமா இருக்கும். நாங்க முழுக்க முழுக்க நம்புறோம், எங்களுக்காண்டிதான் வரும். வரனால நாங்க வர வைப்போம், கடைசி வரைக்கும் நாங்க போராடுவோம். இந்த இடத்துல வந்து குரல் கொடுத்துட்டே இருப்போம். நான் வந்து இந்த இடத்துல கடைசி வரைக்கும் பழனி பாபாவோட மாணவியா இறுதி வரை இருந்து போராடுவேன். என்னோட உயிர் போற வரைக்கும் நான் இந்த தேவேந்திர சமூகத்துக்காகவும் சின்ன உடைப்புக்காகவும் போராடுவேன். அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். இனி எங்களை தாண்டி இங்க வரணும்னா அங்க முன்னாடி நீங்க எந்த புல்லோசரோ எதை தூக்கிட்டு வரீங்கனாலும் எங்க தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய உருவச்சிலையை தாண்டி தான் வரணும். அவர் எங்களுக்கு காவலுக்கு இருக்காரு. அதை தாண்டி எங்க பாபா சாஹேப் அம்பேத்கர் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களை தாண்டி நீங்க இங்க வர முடியாது. மறுபடியும் சொல்றோம், பழனி பாபாவும் பசுபதி பாண்டியனும் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள மாதிரி எங்களை அரசியலை செய்ய வச்சிடாதீங்க. பழனி பாபா மாதிரி பேசணும்னா அரசியல்வாதிகள் என்ன நிலைமை ஆவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி எங்களை தயவு செய்து பேச வச்சிடாதீங்க. நீங்களே ஒரு நல்ல முடிவு எடுங்க. அதே மாதிரி மதிப்புக்குரிய சங்கீதா அம்மா வந்து மாவட்ட ஆட்சியாளர் இருக்கிற சங்கீதா அம்மா வந்து ஒரு நிமிஷம் நீங்க வீட்டுல போய் உங்க கண்ணாடி பார்த்து யோசிச்சு பாருங்க. நம்ம செய்யற அரசியல் வந்து நம்ம செய்யற ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறது வந்து நல்லது செய்யறோமா கெட்டது செய்யறோமா? உங்க பிள்ளைகளே உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இங்க இருக்கிற பச்சை மண்ணை முதற்கொட்டு போராடிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல தண்ணீர் தொட்டியில இருந்து நான் வந்து குதிக்க போறேன்னு சொன்ன மகளிர் நீங்க நினைச்சு பாருங்க. எவ்வளவு தூரத்துக்கு மனசாட்சியே இல்லாம நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட வந்து நீங்க ஆட்சியில உட்காரணுமா? ஒரு நிமிஷம் நீங்க திரும்பி பார்த்துட்டு இங்க வந்து நீங்க மக்களுக்கு மக்களோட நிலைமை, எங்களோட மக்களோட தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை நீங்க திரும்பி பார்த்து ஒரு நிமிஷம் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா எங்களை மாதிரி அன்பும் பாசமும் காட்டுற மக்கள் இதனால வரைக்கும் கிடையாது. உண்மையில உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா எங்களுக்கு தொடர்ந்து தாக்கிட்டே இருக்கீங்க. இது வந்து இதுவே இறுதியா இருக்கணும். நாளைக்கு வர போற தீர்ப்பு எங்களுக்காக இருக்கணும். இல்லாட்டி நாங்க போராடுவோம். ஒட்டுமொத்த அதாவது தேவேந்திர சமூகத்துல இருக்க 1.5 கோடி ஓட்டு இது ஒரு அரசியல்வாதி கூட விழுகாது, விடவே விடமாட்டோம். இதனால தான் நான் கடைசியா சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து இதை வச்சு தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்க. எங்க சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ அதை கொண்டு வாங்க. இது நாள் வரைக்கும் கொண்டு வந்து நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் பட்டியல் வெளியேற்றத்துக்காக.
அடுத்தடுத்து இதுவே கடைசியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், இங்க இருக்கிற கூட்டத்துக்குலாம் ஒண்ணு சொல்றேன், பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்படுற பச்சோந்தி கூட்டம் இல்ல, பாசத்துக்கும் பண்பிற்கும் ஆசைப்பட்ட பசுபதியார் கூட்டம். அதனால இந்த கூட்டம் எப்பவுமே இதே மாதிரி ஒற்றுமையா இருக்கணும். நமக்கு தீர்ப்பு நமக்கு சாதகமா வரும்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பா ஒரே ஒரு வார்த்தை தான், நீங்க தமிழனை ஆள வைக்கலாம் வேணாம், முதல்ல நம்ம ஆள வைங்க. எல்லா வழக்கறிஞரும் சேர்ந்து எங்களுக்காண்டி போராடி நீங்க ஒரு முன்னெடுக்கிறீங்க. அது உண்மையிலே வந்து மரியாதைக்குரிய பெருமைக்குரிய விஷயம் தான். இது வந்து இறுதி தீர்ப்பா இருந்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பா வரணும் நாளைக்குன்னு சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.